Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் லைனிங் வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த சாரியோட அட்டாச்சு ப்ளவுஸை நம்ம ஏற்கனவே சாரியிலேருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த துணி கூடால நம்ம லைனிங் துணி வச்சு கட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டில் இந்த ப்ளவுஸோட மொத்த உடம்பு சுற்றளவு முப்பத்தி ஏழு இன்ச்சு, இறக்கம் பதினாலரை இன்ச்சு, முன் கப் ஷேப்பு பதினொன்னே கால் இன்ச்சு, முன் கழுத்து ஆறு இன்ச்சு, பின் கழுத்து எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக கையோட அளவு, கை மொத்த சுற்றளவு பதிமூன்றரை இன்ச்சு, கை நீளம் பத்து இன்ச்சு, கை கீழ் சுற்றளவு அஞ்சே கால் இன்ச்சு, கை கீழ் சுற்றளவு மொத்தம் பத்தரை இன்ச்சில் பாதி அஞ்சே கால் இன்ச்சு. இதுதான் நம்ம கட் பண்ணக்கூடிய ப்ளவுஸோட அளவு. வாங்க ப்ளவுஸ் கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கை நீளத்துக்கு தேவையான பத்து இன்ச்சு அளவு கூடால ஒரு ஒரு இன்ச்சு கூட எடுத்துடலாம். கை கீழ் சுற்றளவில் லைனிங் துணி ஜாயின் பண்ணி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சும், ஷோல்டர் ஜாயின் பண்ணி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சும், மொத்தம் பத்து இன்ச்சு கைக்கு பதினோரு இன்ச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த கையில் பார்டர் இருக்குது, அந்த பார்டரோட சேர்த்து தான் நம்ம கை நீளம் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டில் இந்த attach blouse main piece கிளாத்தை எடுத்து நீட்டாக பதினோரு இன்ச்சுக்கு நமக்கு கை சுற்றளவு தேவையான அளவு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி இந்த பதினோரு இன்ச்சை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது உடம்பு சுற்றளவுக்கு நம்ம கட் பண்ணணும். உடம்பு சுற்றளவுக்கும் நம்ம மெயின் பீஸில் தான் கட் பண்ண போகிறோம். பாருங்கள், மொத்தம் முப்பத்தி ஏழு இன்ச்சு உடம்பை நாலாக நம்ம டிவைட் பண்ணி முன்துண்டு ரெண்டு பின்துண்டு ரெண்டு அளவாக எடுக்கணும். ஆனால் பின்துண்டு ஒரே அளவு தான், அதை ரெண்டாக நம்ம டிவைட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மொத்தம் முப்பத்தி ஏழு இன்ச்சு உடம்புக்கு முன்துண்டுக்கு ரெண்டு இன்ச்சு தையல் தும்பு விடணும். அடுத்தது பின் துண்டுக்கு ரெண்டு இன்ச்சு தைக்கிறதுக்கு இடம் விட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். கூடுதல் அளவு தேவைப்படவங்க கூடுதல் துணி விட்டு நம்ம கட் பண்ணிக்கிடலாம். நம்ம இந்த அளவுக்கு ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு இன்ச்சு வச்சு மொத்தம் முன்துண்டுக்கு ரெண்டு இன்ச்சு பின் துண்டுக்கு ரெண்டு இன்ச்சு இந்த அளவில் தான் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற துணியை நீட்டாக இறக்கத்துக்கு அளவுக்கு போல்டிங் பண்ணிக்கிடணும். உடம்பளவு நம்ம ரெண்டாக இப்போ போல்டிங் பண்ணோம். முன் துண்டு ரெண்டு பின் துண்டு ரெண்டாக போல்டிங் பண்ணி நீட்டாக மடக்கி போட்டாச்சு. பாருங்கள், மடக்கின பிறகு நமக்கு கரெக்டான அளவு இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடணும் இறக்கம். அடுத்ததாக இப்போ நம்ம லைனிங்கில் கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், லைனிங் துணியோட கரை பகுதி தான் இறக்கத்துக்கு வரோம்.
இந்த இறக்கத்தை நம்ம கரெக்டாக செக் பண்ணி ஒரு இருபதரை இன்ச்சு முன்பக்கம் இருபதரை பின்பக்கம் இருபதரை மார்க் பண்ணி நீட்டாக போல்டிங் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நம்ம இப்போ கட் பண்ணுறது லைனிங் துணியில் தான் கட் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு துணியுமே சேர்த்தே நம்ம கட் பண்ணியிருக்கலாம். மெயின் பீஸ் துணி கொஞ்சம் சில்க்கு கலந்துருந்தனால, அந்த சில்க் நூல் கலந்துருந்ததுனால நம்ம அந்த காட்டன் லைனிங் கூட வச்சு கட் பண்ணலை, தனியாகவே நம்ம கட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், அடுத்தது அந்த லைனிங் துணியும் நம்ம இறக்கத்துக்கு ஏற்றவாறு போல்டிங் பண்ணிக்கிடுவோம். எப்போவுமே நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது நேர் பீஸ் துணியில் தான் தைக்கணும், குறுக்கையெல்லாம் போட்டு தைக்கக்கூடாது. முடியாத பட்சத்துக்கு நம்ம குறுக்கை போட்டு தைக்கணும்னா தைச்சிக்கலாம். பாருங்கள், லைனிங் துணிக்கு மேலே இந்த மெயின் பீஸ் துணியை வச்சு நீட்டாக முன்துண்டு தனியாக பின்துண்டு தனியாக போல்டிங் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி போல்டிங் பண்ணும்போது வெட்டு பகுதியெல்லாம் ஒரே பக்கம் வரணும், போல்டிங் பகுதியெல்லாம் ஒரே பக்கம் வரும்படியாக நம்ம நீட்டாக போல்டிங் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இப்போ நீட்டாக போல்டிங் பண்ணியாச்சு. அடுத்தது இறக்கத்துக்கு போக மீதி இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம் இறக்கத்துக்கு ஏற்றவாறு துணி இருக்கா அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டில் கட் பண்ணி எடுத்தாலும் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிட்டு கட் பண்ணி எடுத்தாலும் ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ மீதி இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த ப்ளவுஸுக்கு ஆம்கோல் அளவு மார்க் பண்ணிக்கிடணும். அடுத்ததாக முன் கப் ஷேப் அளவு மார்க் பண்ணிக்கிடணும். அடுத்ததாக பாருங்கள், இந்த பட்டியோட ஷேப் வர்றதுக்காக ஓப்பன் சைடும் இடுப்பு சைடும் நம்ம மார்க் பண்ணிக்கிடணும். இந்த மார்க் பண்ணுறது எப்படின்னா, உடம்பு மொத்த சுற்றளவில் நாலில் ஒரு பங்கு, முன்துண்டோட நாலில் ஒரு பங்கு தான் இந்த ஆம்கோல் அளவு. அடுத்தது முன் கழுத்து இறக்கம். அடுத்தது ஆம்கோல் அளவில் முன் கைக்குழி பின் கைக்குழி நீட்டாக நம்ம அரை இன்ச்சு வித்தியாசத்தில் மார்க் பண்ணிக்கிடணும். அடுத்தது ஷோல்டர்லேருந்து முன் கப் ஷேப் பாயிண்ட் மார்க் பண்ண இடத்துலேருந்து நீட்டாக பட்டி சைடு ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணணும். ஓப்பன் சைடு ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி நீட்டாக ஒரு ஆஃப் ரவுண்ட் மாடலை க மார்க் பண்ணி கட் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், பட்டி சைடு எவ்வளோ அழகாக நம்ம ஏற்ற இறக்கத்தோடு கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்தது ஆம்கோல் கட் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டியோட ரெண்டு பக்கமும் சேர்த்து வச்சு நம்ம முன் கப் ஷேப்புக்கு எவ்வளோவுக்கு டாட் போடுவோமோ மெயின் டாட்டு அந்த அளவை நம்ம பட்டியில் கட் பண்ணி எடுத்துடணும். அடுத்தது பாருங்கள், இந்த போல்டிங் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது பின் கழுத்து நம்ம இறக்கம் கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்ம முதல்ல சொன்ன அளவு நம்ம குறித்து வச்சுருக்கோம்ல, அந்த அளவைப்படி தான் நான் இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக பாருங்கள், முன் கைக்குழி முன் பக்கம் கொஞ்சம் குளிச்சு கட் பண்ணிக்கிடுவோம். மொதல் கட் பண்ணது நம்ம ரெண்டு கைக்குழியுமே சேர்த்து கட் பண்ணோம்.
அடுத்து இதான் நம்ம முன் கைக்குழி இப்போ கட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், இந்த போல்டிங் பகுதியில் ஓப்பன் சைடில் இருந்து லைனிங் துணியை போல்டிங் பண்ணி மடக்கி எடுத்து மூணு டாட்டம் போட்டுக்கிடலாம். இந்த டாட் வந்து மூன்றரை இன்ச்சு போல்டிங் பண்ணியிருக்கோம். மூன்றரை இன்ச்சு போல்டிங் பண்ணி ஒரு இன்ச்சு அகலம் வச்சு ஒவ்வொரு பக்கத்தும் ஒரு இன்ச்சு அகலம் வச்சு ரெண்டே முக்கால் இன்ச்சு உயரம் வச்சுருக்கோம். அடுத்தது ஓப்பன் சைடு டாட்டு, இந்த டாட்டு ரெண்டு இன்ச்சு எடுத்து நம்ம ஒரு இன்ச்சுக்கு போல்டிங் பண்ணி தைக்கணும். தைக்கும்போது பாருங்கள் எவ்வளோ ஷேப்பாக நம்ம எவ்வளோ ஈஸியாக இந்த பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், இப்போ மூணு டாட்டுமே armhole dot, open side dot, main dot எல்லாமே கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக பட்டி கட் பண்ணி வச்சுருக்கிறது ஓப்பன் பீஸு. நம்ம ஆம்கோல் பகுதியில் உள்ள துணியில் தான் ஓப்பன் பீஸ் கட் பண்ணோம். அடுத்ததாக நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸை கட் பண்ணுவீங்களா இல்லை வேறு மெத்தடில் கட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது முன் கழுத்து பின் கழுத்து சேர்த்து கட் பண்ண துணியில் தான் நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி, இது கூட எக்ஸ்ட்ரா பீஸ் எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த கழுத்து பீஸ் துணியே கிராஸ் பீஸுக்கு போதும். நேர் பீஸ் துணியில் கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம வந்து தைக்கக்கூடாது. கிராஸ் பீஸில் தான் கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம Thangam World சேனலை பாருங்கள். இப்போ அடுத்ததாக கை நம்ம கட் பண்ண போகிறோம். கை கட் பண்ணுறதுக்கு லைனிங் துணியில் நம்ம கட் பண்ணிக்கிடலாம். காட்டன் துணி தான் லைனிங் துணி. பாருங்கள், நீட்டாக போல்டிங் பகுதியும் வெட்டு பகுதியும், போல்டிங் பகுதி வந்து சென்டர் பகுதியாகவும் வெட்டு பகுதி ஆம்கோல் பகுதியாகவும் நீட்டாக நம்ம போல்டிங் பண்ணிக்கிடணும். இந்த கையோட மொத்த சுற்றளவு பதிமூன்றரை இன்ச்சு, கை நீளம் பதினோரு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், இந்த அரை இன்ச்சு தான் கையில் கை கீழ் சுற்றளவில் லைனிங் துணி ஜாயின் பண்ணி திருப்பி எடுக்கக்கூடிய பகுதி. அடுத்தது கை அளவை அளந்துக்கிடுவோம். இந்த கை மொத்த சுற்றளவில் நாலில் ஒரு பங்கு தான் ஆம்கோல் அளவு. பாருங்கள், இப்போ தைக்கிறதுக்கு தேவையான அளவு துணி நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக கை மொத்த சுற்றளவில் நாலில் ஒரு பங்கு ஆம்கோல் அளவு வச்சாச்சு. அது ஷோல்டர் சென்டர் பகுதிக்கு நேர் ஆப்போசிட் பகுதியில். அடுத்தது ஷோல்டரில் இருந்து ஆம்கோல் அளவில் பாதிக்கு ஒரு மார்க் பண்ணி முன் கைக்குழி பின் கைக்குழி கரெக்டாக அரை இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கை இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுவீங்களா வேறு மாதிரி கட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். எப்போவுமே எந்த கையாக இருந்தாலும் நீள கையினாலும் தான் ஷார்ட் கையினாலும் கை மொத்த சுற்றளவில் நாலில் ஒரு பங்கு தான் ஆம்கோல் அளவு. பாருங்கள், கையோட ஷோல்டர் சென்டர் பகுதியோட ஆப்போசிட் பகுதியில் தான் கை வந்து நம்ம ஆம்கோல் அளவும் மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கை கீழ் சுற்றளவு பத்தரை இன்ச்சு. இந்த பத்தரை இன்ச்சு தான் ரெண்டாக நம்ம போல்டிங் பண்ணி வச்சுருக்கோம் ஒவ்வொரு கையும். இப்போ நீட்டாக கை நம்ம கட் பண்ணியாச்சு. உடம்பு பகுதி, பட்டி piece, open piece, cross piece எல்லாமே கட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கா மறக்காமல் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Thangam Worldல நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். Cutting, stitching, measurement marking, designing cutting நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி.